Information is wealth.
Kidney கல் பொதுவாக ஒரு 10 பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அதில் 5 பேர் கிட்னி கல்லை பற்றி தான் பேசுவாங்க. எனக்கு இருக்குது, உனக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த கல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வெளியுள்ள கூழாங்கல் மாதிரி கிடையாதுங்க. இது ஒரு உப்பு கல். ஃபஸ்ட்டு இந்த கிட்னியில் கல் எப்படி வந்து உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இதுக்கு பேர் வந்து கால்சியம் ஆக்சலேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, உப்பு கல் தான் அது கால்சியம். ஆக்சலேட்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து வரக்கூடிய கழிவு பொருட்கள், முக்கியமாக அந்த புரத உணவுகளிலிருந்து வரக்கூடிய கழிவு பொருட்கள் தான் ஆக்சலேட்டுன்னு சொல்கிறோம். அது உடம்புல உள்ள கால்சியத்து கூட சேர்ந்து தான் கால்சியம் ஆக்சலேட். நம்ம கிட்னி தான் யூரின் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. நம்ம யூரின் போகிறதுக்கு முக்கியமான காரணம் கிட்னி தான். அதுதான் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள தேவையில்லாத கழிவு பொருட்களை ஃபில்டர் பண்ணி யூரின் வழியாக வெளியேற்றுது. இது போக பொட்டாசியத்தினால இது வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த கிட்னி கல் நமக்கு உப்பு கல்லுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இதை சரி பண்ண என்ன பண்ணணும்? உப்பை எது கரைக்கும்? தண்ணி தான் கரைக்கும். அப்போ நம்ம தண்ணி அதிகம் குடித்தோம்னா இந்த பிரச்சனையே நமக்கு வராதுங்க. தண்ணி குடிக்காதனால தான் வருது. இது போக நான் சொல்கிற ஒரு 5 விஷயம் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கிட்னி கல்லை கரைச்சி ஈஸியாக வெளியேற்றிரும். என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா துளசி சாறு. உங்களுக்கு பொதுவாக தெரியும், துளசி வந்து பொதுவாக நம்மளுடைய நுரையீரலுக்கு நல்லது. துளசி இலையெடுத்து வாயில போட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி காரத்தன்மை மாதிரி இருக்கும் இல்லையா, இதில் தான் அசிட்டிக் ஆசிட் இருக்குங்க. இது வந்து கிட்னி கல்லை கரைக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வினிகர். இது பொதுவாக கடைகளில் கிடைக்குங்க. ஆப்பிள் வினிகர் இது நீங்கள் வாங்கி சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்னி கல்லை கரைக்கிறது அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பொமெக்ரனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்துல பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கு. என்ன டாக்டர் அதுன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உள்ள அனைத்து கழிவு நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடியதான் ஆன்டி ஆக்சிடென்ட். இது பல்வேறு உணவுகளில் இருக்கு. முக்கியமாக மாதுளம்பழத்தில் அதிகம் இருக்கிறதுனால கிட்னிக்கல்ல உருவாகாமல தடுக்கிறதுல இது முக்கியமான பங்கு வகிக்குது. ஏற்கனவே வந்தவங்களுக்கு கூட மேற்கொண்டு கிட்னிகள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதுளம் பழம் சாறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால மாதுளஞ்சாறு அடிக்கடி குடிச்சிட்டே வாங்க. வயிற்றுல உள்ள அல்சரை சரி பண்ணுறதுக்கும் இந்த மாதுளம் சாறு பயன்படுது. நாலாவது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு மற்றும் ஆலிவ் ஆயில், அந்த காம்பினேஷன். மிதமான சூடு பண்ணி அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆலிவ் ஆயில், எலுமிச்சை சாறு இதை கலந்து நீங்கள் குடிச்சிட்டே வரும்போது உங்களுக்கு கிட்னியில் உள்ள கல்லை இது வந்து தவிடுபொடி ஆக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சந்தோஷமா இருங்க. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா கிட்னி பீன்ஸ். சாதாரணமாக பீன்ஸ் தெரியும் இல்லையா, அதான் கிட்னி பீன்ஸ்னு ஒரு வகை இருக்கு இல்லையா. சிறுநீரகத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இருக்கனால அதுக்கு பேரே கிட்னி பீன்ஸ் அப்படின்னு வச்சிருப்பாங்களோ, ஆனால் அது காரணம் கிடையாதுங்க. அதுக்கு பேர் கிட்னி பீன்ஸ் அவ்வளோதான். இதில் என்னென்னா மெக்னீசியம் அதிகமாக இருக்கனால இது கிட்னி கல் உருவாகாமல் தடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கால்சியம் ஆக்சலேட்னு சொல்லக்கூடிய கிட்னி உப்புக்கல் வராமல் தடுக்கிறதுல இந்த மெக்னீசியம் ரொம்ப பங்கு வகிக்குதுங்க. அதனால தான் கிட்னி பீன்ஸில் சாப்பிடும்போது உங்களுக்கு மெக்னீசியம் அதிகம் கிடைக்கிறதுனால கிட்னி கல் அவ்வளோவா வராது. நான் சொன்ன இந்த 5 விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டு வைத்திய முறை தாங்க. இது ட்ரீட்மெண்ட் கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
கிட்னி கல் ஏற்கனவே வந்தவங்க கண்டிப்பாக மருத்துவரை பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்த்து என்ன சைஸில் இருக்குன்னு பார்க்கணுங்க. சைஸு ரொம்ப பெருசாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும். சைஸு சின்னதாக உள்ளவங்க இல்லைன்னா ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளவங்க எல்லாமே இந்த வீட்டு வைத்தியத்திலே சரி பண்ணிடலாம். நீங்கள் என்னதான் மருந்து மாத்திரை கிட்னி கல்லுக்கு எடுத்துக்கிட்டாலும் நான் சொல்கிற இந்த 5 பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா மேற்கொண்டு கல் வராது. ஏற்கனவே இருக்கிற கல்லும் பார்த்தீங்கன்னா சைஸு பெருசாகாது. திரும்பவும் சொல்கிறேன், இது வீட்டு வைத்தியம் மட்டும்தான், ட்ரீட்மெண்ட் கிடையாது. மருத்துவரை கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். கிட்னி கல் இல்லாமல் நிம்மதியாக வாழுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வழக்கமாக சொல்கிற மாதிரி லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.